இப்ப சமீபத்தில் நடந்த அதிமுக உண்ணாவிரத போராட்டத்துல நீங்க கலந்துக்கிட்டீங்க. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில சமரச பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நீங்க போனீங்களா, அல்லது நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து விலகி அதிமுக கூட இணைய போறீங்களா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்பது தீண்டத்தகாத கட்சி அல்ல.
ஆனா பாத்தீங்கன்னா அந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு தேவையான இப்ப கள்ளர் பள்ளி கொடுத்த பிரச்சனையா இருக்கட்டும், தேவர் அரசாணை குறித்து, இந்த மாதிரி பல கோரிக்கைகள் குறித்து செவிசாய்க்காத பாஜகவோட நீங்க கூட்டணியில இருக்கீங்க. இந்த சமுதாயத்துக்கு இந்த பாஜக செய்து தரும்ன்ற எந்த ஒரு நம்பிக்கையில நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில பயணிக்கிறீங்க?
இந்த கள்ளர் பள்ளி என்பது சாதாரண ஒரு வரலாறு அல்ல. ரத்தம் சரித்திரம், ரத்தையும் சதையுமாக உயிரை பின்னி பிணைந்த ஒரு சரித்திரம்.
இந்த முக்குலத்தோர் அமைப்புகள் நீங்கள் உட்பட பலரும் இந்த தேவர் அரசாணைக்காக குரல் கொடுத்துட்டு வரீங்க. ஆனா கொஞ்சம் கூட பாஜக செவி சாய்க்கல. அப்ப உங்களுடைய பார்வை என்ன சார்? இப்ப நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கிறீங்க. இப்ப நடந்து முடிந்த தேர்தல் எல்லாம் பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப பாஜகவிற்கும் அதிமுகவுக்குமான மோதல் உச்ச கட்டத்துல இருக்கு. பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து மிக கடுமையா எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்றதும், எடப்பாடி பழனிசாமி பாஜக விமர்சனம் பண்றதும் கடுமையா இருக்கிற இந்த காலகட்டத்துல இப்ப சமீபத்தில் நடந்த அதிமுக உண்ணாவிரத போராட்டத்துல நீங்க கலந்துக்கிட்டீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் அந்த உண்ணாவிரத போராட்டத்துல நீங்க கலந்துகிட்டது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில சமரச பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நீங்க போனீங்களா, அல்லது நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து விலகி அதிமுக கூட இணைய போறீங்களா, அல்லது எந்த ஒரு அஜெண்டால நீங்க போய் வந்து அந்த உண்ணாவிரத போராட்டத்துல கலந்துக்கிட்டீங்க?
எந்த அஜெண்டாவும் கிடையாது.
ம்.
வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது இனமாக இருக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு இனத்திற்கான ஒரு பற்று என்பது ஒன்று எல்லோருக்கும் இருக்கும். அதை விட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இனம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சி, எங்கள் கள்ளர் இனம் சார்ந்து எங்களுடைய இரத்த சரித்திரம் என்பது எல்லோரும் பலவேறு ஊடகத்திலே நான் பேசியிருக்கிறேன்.
ம்.
இனம் சார்ந்து ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொன்னால் அந்த இனத்திற்கான விடுதலைக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார்கள் என்ற சொன்ன பொழுது அதில் நான் போய் கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நான் பெரும் குற்றவாளியாக மாறிவிடுவேன். கூட்டணி என்பது ஏறு, அரசியல் என்பது ஏறு, கூட்டணி தர்மம் என்பது வேறு. நான் கூட்டணி தர்மத்திலிருந்து ஒரு காலம் இந்த காலத்தில் நான் விலகவில்லை. நான் கூட்டணி தர்மத்தோடு தான் இருக்கிறேன். ஆனால் எந்த இடத்திலும் நான் கூட்டணி தர்மத்தை விட்டு கொடுக்கவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உண்ணாவிரதத்திற்கு போன நான் ஏன் அன்று மாலையே நடந்த அண்ணன் அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் TTV Dhinakaran அவர்கள் தேனி ஆண்டிப்பட்டியிலே எம்ஜிஆர் சிலைக்கு பின்பாக நன்றி அறிவிப்பு கூட்டத்திலும், வாக்காளர் நன்றி அறிவிப்பு கூட்டத்திலும் நான் கலந்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
அரசியல் என்பது வேறு, இனம் என்பது வேறு. என் இனம் மக்கள் பட்ட துன்பங்களும் துயரங்களும் பல்வேறு சித்திரவதைக்கு உட்பட்ட இனத்தில் பிறந்தவன் நான். கருவிலே குற்றவாளிகள் என்று சுமத்தப்பட்டவர்கள் நாங்கள். எங்களுடைய சலுகைகளை அரசாங்கம் அரசாணை 40 நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது, அரசாணை 40 ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் உண்ணாநிலை போராட்டம் நடத்தினார்கள். அந்த நிகழ்ச்சியில நான் கலந்து கொண்டேன். திருமாறன் மட்டும் அப்படி கலந்து கொள்வதன் இல்லை. இதே ரெட்டியார் சங்க கூட்டத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள், அனைத்து திமுகவை சேர்ந்த ரெட்டி, நேரு, அவர் KKSSR எல்லாம் ரெட்டியார் சங்க கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள். அங்கே அவர்கள் என்ன பேசினார்கள்? கட்சி முக்கியம் இல்லை, நான் சார்ந்த சாதிதான் முக்கியம் என்று பேசினார்கள். அதே போல நான் பிறந்த இனத்திற்கு நான் பெரிதாக எதுவும் செய்ய முடியாது, அந்த இனத்திற்காக குரல் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நான் இன துரோகியாக மாறிவிடுவேன். அதனால்தான் நான் கண்டிப்பான முறையிலே போனேனே தவிர வேற எந்த உள்நோக்கமும் இல்லை. அங்கிருப்பவர் அப்படி பார்த்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்பது தீண்டத்தகாத கட்சி அல்ல. இது முக்குலத்தூர் கட்சியாக இருந்தது, கவுண்டர் கட்சியாக மாறிவிட்டது எல்லாம் என்று பேசுகிறார்கள். அது தவறு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முக்குலத்தூர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அல்ல. ஜானகி அம்மாள் முக்குலத்தூர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அல்ல. ஜெயலலிதா அம்மையார் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அவர்தான் எங்கள் முக்குலத்தூர் காவலர்கள் என்று சொல்லி ஒட்டுமொத்த முக்குலத்தூரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பின்னாக சென்றிருந்தோம், சென்று கொண்டு இருக்கிறோம் இன்று வரையிலும்.
ம். ம்.
ஆனால் நான் ஐடியாலஜி என்று சொல்லக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நான் பின்தொடர்கிறேன். திராவிடம் என்பது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. முத்துராமலிங்க தேவர் உயிரோடு இருக்கும் வரை ஒரு நாள் கூட மரியாதைக்கு கூட அந்த கூட்டத்தோடு நின்று போட்டா கூட எடுத்துக்கிட்டதில்லை.
ம்.
அப்படிப்பட்டவருடைய சித்தாந்தத்தை நான் உள்வாங்கி இருக்கிறேன். மிகவும் எச்சரிக்கையோடு நடந்து கொள்வேன். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பிரச்சனையை அவர்கள் எடுத்து போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னைக்கு இது பாராட்டக்குரியது. அதை ஒரு மனிதனாக பிறந்தவன் இன்னைக்கு டிஎன்டி சர்டிபிகேட் 79 நடக்கப்பட்ட போராட்டம், எந்த அரசாங்கமும் எங்களை திரும்பி பார்க்கவில்லை. அந்த டிஎன்டி சர்டிபிகேட்டை கொடுத்தவர்கள் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் அந்த சர்டிபிகேட் கொடுத்ததோடு நின்றிருக்க வேண்டும். 10.5% வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததுதான் அவர் செய்த மாபெரும் தவறு. வன்னியர்களும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் தான். எந்த தரவுகள் அடிப்படையிலே அவர்களுக்கு உண்மையாக அன்போடு பாசத்தோடு அந்த சமூகம் முன்னேற வேண்டும் என்று அவர் கொடுத்திருந்தால் அதில் எந்த குற்றமும் இல்லை. வாக்குக்காக அதை கொடுத்தார்கள். ஆனால் அதை RP உதயகுமாராக இருக்கட்டும், அதை
ஓபிஎஸ்ஆ?
OPS என்று சொல்லக்கூடிய பன்னீர்செல்வம் ஐயாவாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் வருத்தம் தெரிவித்தார்கள். எனக்கு ஒரே வருத்தம் என்னவென்று சொன்னால், திரு எடப்பாடி பழனிசாமிகள் நான் செய்தது தவறுதான், அன்றைக்கு அவசர நிலையை செய்து விட்டோம், இன்றைக்கு நாங்கள் அன்றே சொன்னோம் இது உச்ச நீதிமன்றம் போனால் நிற்காது என்று சொன்னோம், அந்த மக்களை ஏமாத்தாதீர்கள் என்று சொன்னோம்.
ம். ம்.
அந்த மக்களும் அடிப்பட்ட மக்கள் தான், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் தான், அவர்களுக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும். ஆனால் கொடுக்க கூடாது என்று சொல்வதற்கு என்கிட்ட எந்த தரவுகளும் இல்லை, வேணும் என்று சொல்வதற்கு அவர்களிடத்திலும் எந்த தரவுகளும் இல்லை. அதற்காகத்தான் சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து அந்த சலுகை அடிப்படையிலே நான் பொருளாதார அடிப்படையிலும் அவர்களுக்கு சலுகையை வழங்க வேண்டும் என்று சொல்லி அதே மேடையிலே நான் பேசினேன். அதனால் தொடர்ந்து சமூக ரீதியாக நான் செயல்படுவதில்லை, எந்த காம்ப்ரமைஸும் ஆக மாட்டேன். ஏனால் எல்லா மனிதனுக்கும் வெளியிலே ஒரு தோற்றம், உள்ளே ஒரு சாதி சமூக பற்று இல்லாமல் இருந்ததில்லை. எல்லா சமுதாய மக்களுக்கும் இருக்கும். அதனால் திராவிடம் பேசிய பெரியாருக்குமே சாதி பற்று இருந்தது, அது இல்லை என்று மறுக்க முடியாது.
ம்.
அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய கி வீரமணியாக இருக்கட்டும், சுப வீரபாண்டியனாக இருக்கட்டும், அவர்களுக்கெல்லாம் ஜாதி பற்று இருக்க போய் தான் சொந்த ஜாதியில அவர்கள் பேசலாம். காரணம், திருமணம் தாண்டிய உறவு என்று பேசலாம், கலப்பு திருமணத்தை ஆதரித்து பேசலாம். ஆனால் அவர்கள் குடும்பம் எல்லாம் சாதிய பின்பலத்தோடு தான் செயல்படுகிறது.
ம்.
சாதிய குடும்பத்தில் தான், அவர்களுடைய சாதியில் தான் கல்யாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் சமூகத்திற்காக நான் சென்றேனே தவிர எந்த அரசியல் உள்நோக்கமும் அல்ல.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தென் மாவட்டத்துல முக்குலத்தோர் சமுதாயத்துல ஒரு முக்கியமான தலைவரா நீங்க இருக்கீங்க. தேசிய முற்போக்கு, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து நீங்க இப்ப அங்க வைக்கிறீங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு தேவையான இப்ப கடந்த சில மாதங்களாவே நடந்துட்டு இருந்த கள்ளர் பள்ளி கொடுத்த பிரச்சனையா இருக்கட்டும், தேவர் அரசாணை குறித்து, இந்த மாதிரி பல கோரிக்கைகள் குறித்து எந்த ஒரு ஆர்ப்பாட்டமோ எந்த ஒரு நடவடிக்கையுமே செவி சாய்க்காத பாஜகவோட நீங்க கூட்டணியில இருக்கீங்க. இதெல்லாம் உங்களுடைய கோரிக்கையெல்லாம் பாஜக அதாவது நிறைவேற்றி தரும்ன்ற நம்பிக்கையில நீங்க செய்றீங்களா? இல்ல அந்த முக்குலத்தோர் சமுதாய நீங்க வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தோட பிரதிநிதியா இருக்கீங்க. அதாவது இந்த சமுதாயத்துக்கு இந்த பாஜக செய்து தரும்ன்ற எந்த ஒரு நம்பிக்கையில நீங்க இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில பயணிக்கிறீங்க?
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ம்.
என்னை பொறுத்தளவுக்கு நான் பாஜகவை நான் மிகவும் மதிக்கிறேன், நம்புறேன், அந்த கட்சியினுடைய கூட்டணியில தொடர்றேன். ஆனால் அவர்கள் செய்வார்களா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. நானும் பல்வேறு கோரிக்கையை வைத்துள்ளேன். என்ன ஒரு வருத்தம் என்றால், இந்த கள்ளர் பள்ளி விஷயமாக ஒரு கண்டன அறிக்கை விட்டிருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
இந்த கள்ளர் பள்ளி என்பது சாதாரண ஒரு வரலாறு அல்ல. ரத்தம் சரித்திரம், ரத்தையும் சதையுமாக உயிரை பின்னி பிணைந்த ஒரு சரித்திரம். 1919 ஜெனரல் டயர் ஜாலியன் வாலாபாத்திலே சுடப்போகிறான் என்று யாருக்கும் தெரியாது, பஞ்சாபில் நடந்த அந்த துப்பாக்கி கலவரம். ஆனால் 1920 ஏப்ரல் 3ஆம் தேதி சிப்பாய் வருவான், நம்மளை சுடுவான் என்று தெரிந்தும் துப்பாக்கிக்கு முன்னாக நின்று நெஞ்சுரத்தை காமித்து ரேகையிட மாட்டோம் என்று சிப்பாயோடு போரிட்டு உயிர் தியாகம் செய்த அந்த இரத்த சரித்திரத்தை ஏன் இவர்கள் பேசவில்லை என்பது எனக்கு ஒரு வருத்தம் கண்டிப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக திரு அண்ணாமலை அவர்களிடத்தில் நான் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்த வேண்டும், இதற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கையை கண்டிப்பாக வைக்க இருக்கிறேன். அது வைத்ததற்கு அப்புறம் நான் என்னுடைய விடையை சொல்கிறேன்.
இப்ப சமீபத்துல வந்து பாஜகல இருந்து வெளியாகியுள்ள திருச்சி சூர்யா வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்துலயும் பல பேட்டிகள்லையும் குறிப்பிடுறாரு. என்ன குறிப்பிடுறாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இப்ப இந்த முக்குலத்தோர் 28 சமுதாயம், அதாவது பல சமுதாயத்தை ஒருங்கிணைத்து தேவேந்திர வேளாளர் என்ற இன்னும் எத்தனையோ சமுதாயத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயமா அங்கீகாரத்தோட பாஜக சொல்லுது. ஆனா டெல்லியில எப்படி இவங்க இங்க உள்ள பாஜகவினர் வந்து பாஜக தலைவர்கள் டெல்லியில எப்படி ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னா, அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை மூணா உடைச்சு கள்ளர், மறவர், அகமுடையார் அப்படின்னு இந்த கம்யூனிட்டியே வந்து ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டியா தான் மேல வந்து அதாவது டெல்லியில வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா அந்த தேவேந்திர குல அரசாணை வெளியிட்டு இருக்கு இல்லையா, இது வந்து முழுக்க முழுக்க அந்த சமுதாயத்துல எதிர்ப்பு ஆதரவு இருந்ததுல பாஜகவில் இருக்க ஒரு சில தலைவர்களை களத்தில் இறங்கி நேரடியாக அந்த சமூகத்தை ஒருங்கிணைத்து இதை வந்து அரசாணை வெளியிட முயற்சிட்டாங்க. ஆனா இப்ப தொடர்ந்து வந்து இந்த முக்குலத்தோர் அமைப்புகள் நீங்கள் உட்பட பலரும் இந்த தேவர் அரசாணைக்காக குரல் கொடுத்துட்டு வரீங்க. ஆனா கொஞ்சம் கூட பாஜக செவி சாய்க்கல. இப்படி பல குழப்பங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்திற்கும் பாஜக இடையில பல குழப்பங்கள் நீடித்து வருது. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு வந்து இது இந்த குழப்பத்தை வந்து தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல இருக்கீங்க. ஏன்னா நீங்க வந்து பாஜகவோட கூட்டணியில இருக்கீங்க. அப்ப உங்களுடைய பார்வை என்ன சார்?
இது உண்மைதான், இந்த விஷயம் நானும் கேள்விப்பட்டேன். இப்போ தேவேந்திர குல வேளாளர்கள் இத்தனை சதவீதம் இருக்கிறார்கள் என்று சொல்லி ரிப்போர்ட் கொடுப்பதும், யாதவர்கள் இருக்கிறார்கள், பிள்ளைமார்கள் இருக்கிறார்கள், நாடார்கள் இருக்கிறார்கள், நாயக்கர்கள் இருக்கிறார்கள், கவுண்டர்கள் இருக்கிறார்கள், முத்தரையர்கள் இருக்கிறார்கள், இப்படி என்று பல்வேறு சமூகங்களுக்கு கொடுக்கக்கூடியவர்கள் அவர்கள்லாம் ஒற்றை சான்றிதழ் போல ஒரே பெர்சன்டேஜாக வழங்கப்படுகிறது. ஆனால் முக்குலத்தோரை பொறுத்தளவுக்கு தேவர்கள் இத்தனை பேர் பிரசன்ட் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுக்கறது இல்லை அப்படின்னு நானும் கேள்விப்பட்டேன். அது உண்மைக்கே எனக்கு வருத்தம் தான். நான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ திராவிட முன்னேற்ற கழகத்திலோ என்னுடைய கோரிக்கை வைக்க முடியாது. ஏன்னா அவர்கள் கூட்டணியில் நான் இல்லை. நான் இருக்கக்கூடிய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி. பாரத பிரதமர் நரேந்திர மோடியை நான் நேசிக்கக்கூடியவன், அண்ணாமலை அவர்களையும் நான் நேசிக்கக்கூடியவன். ஆனால் அவர்களிடத்திலே சிறு சிறு என்னுடைய வருத்தங்களை தெரிவிப்பதற்கு கூட எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறதில்லை. நான் பல முறை அவர்களை சந்திப்பதற்கு கூட நான் முயற்சி செய்தேன். ஆனால் எனக்கு சரியான நேரங்கள் அவர்கள் ஒதுக்கி கொடுப்பதில்லை. சில விஷயங்கள் ஊடகத்தில் சொல்லலாம், சில விஷயங்களை ஊடகத்தில் சொல்ல முடியாது. ஆனால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும், அவர்களும் மாற்றிக்கொள்ள வேண்டும். தேவரினம் என்று சொன்னால்தான் ஒவ்வொரு அடிப்பட்டு முக்குலத்தோரில் இருக்கக்கூடியவனுக்கு தேவையான சலுகைகளை நாம் பெற்றுத்தர முடியும். அங்க போகின்றவர் எனக்கே ஒரு முத்திரை, திருமாறன் கள்ளருக்கானவர், திருமாறன் கள்ளருக்கானவர், கருப்பு முருகானந்தம் அகமுடியாருக்கானவர்,
ம். நைனா.
நயினார் நாகேந்திரன் மறவருக்கானவர்.
ம்.
இப்படித்தான் அங்கே விஷயம் போகிறதாக நான் அறிந்தேன்.
இல்ல பொதுவா பாத்தீங்கன்னா
அது அவர் மரியாதைக்குரிய திருச்சி சூர்யா அவர்கள் சொன்னதிலே எனக்கும் உடன்பாடு உண்டு. ஆனால் எல்லா கருத்துக்கும் எனக்கு உடன்பாடு இல்லை. இந்த கருத்திலே நான் உடன்படுகிறேன்.
இப்ப பொதுவா திமுக அதிமுகல கூட ஜெயலலிதா இருக்கிற காலத்துலயும் சரி, திரு கலைஞர் இருக்கிற காலத்தை கூட இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை வந்து அங்க உள்ள தலைவர்கள் எல்லாமே தேவர் கம்யூனிட்டி முக்குலத்தோர் அப்படிதான் வந்து மேடையிலே உச்சரிப்பாங்க. அவங்க அரசியலுக்குள்ள இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுக இருக்கிற பல அமைச்சர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்கள அந்த உள்ள பாத்தீங்கன்னா அகமுடையார் கள்ளர் மரபுன்னு பிரிக்கிறே கிடையாது. ஆனா இந்த பிரிவினை வந்து பாஜகல தான் இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு மேலோங்கி இருக்கு. இதன் பின் இப்ப நீங்களும் அதுல பயணிச்சிருப்பீங்க, நீங்களே சொல்றீங்க, நாங்களே பல மேடைகள்ல உங்களை ஒரு சில தலைவர் கூடும்போது திருமாறன்ஜி அவர்கள் கள்ளர்னு சொல்ல, அதுல பிரமலை கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவன்னு மேடையிலே உச்சரிக்கிறாங்க. அப்ப இவங்க இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை வந்து இப்போ உடைச்சு சிறுபான்மையாக்கணுன்றதானே சார் அந்த நிறைய இடங்கள்ல வந்து இந்த குற்றச்சாட்டு வருது.
நம்ம அந்த அளவுக்கு யோசிக்க வேணாம். பாரதிய ஜனதா கட்சி வெறும் கொடுமையான கட்சி அல்ல, ஜாதிக்கான கட்சி அல்ல, அது தேசத்திற்கான கட்சி, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான கட்சி என்பதை விட ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான கட்சி.
ம்.
அந்த அளவுக்கு நம்ம அவங்க மீது பழி சுமத்த முடியாது.
ம்.
இருந்தாலும் அவர் மேலே இருப்பவர்களுக்கு சரியான ரிப்போர்ட்டை நம்ம கொடுக்கணும்.
ம்.
இன்னைக்கு வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவிலேயே சிறந்த மாடல் திராவிட மாடல் ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் சொல்லி மாறுதட்டி கொள்கிறார். ஆனால் அவருடைய நிலை என்ன? அந்தப்புற மன்னராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அமைச்சர்களிடத்தை என்ன மன்னரே மாதம் மும்மாறி பொழிகிறதா? ஆம் மன்னா, மன்னர் மக்கள் எல்லாம் செழிப்போடு இருக்கிறார்கள், மன்னர் மழை மும்மாறி பொழிகிறது என்று சொல்லி udhayanidhi stalin உம் சபரீசனும் சொல்வதை வைத்து ஆட்சியை இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
அதுபோலத்தான் மேலே இருப்பவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை பற்றி சரியாக எடுத்துரைக்க ஆட்கள் இல்லை Tamilnadu டிலே.
ம்.
இத்தனை சதவீதம் இருக்கிறார்கள், இவர்கள் எல்லாம் போர்க்குடி சமூகம். தென் Tamilnadu டிலே முக்குலத்தோரை ஒதுக்கி எந்த அரசியலும் செய்ய முடியாது என்ற ஒரு கருத்தை கூட அங்க சொல்வதற்கு அங்க ஆள் இல்லை. நீண்ட நாள் கோரிக்கையான பல்வேறு கோரிக்கைகள் எங்களிடத்தில் இருக்கிறது. நான் என்னுடைய நான் மிகவும் நேசிக்கக்கூடிய தேவேந்திர குல மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவத்தை கூட தேவரின மக்களுக்கு கொடுப்பதில்லை. அது எனக்கு வருத்தம் இருக்கதான் செய்கிறது. இருந்தாலும் நான் கொண்டுள்ள சித்தாந்தம், நான் ஏற்றுக்கொண்ட அந்த கட்சி கோட்பாடுகள், புரோட்டோகால்கள், தேசிய ஜனநாயக கட்சியின் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற அந்த முறை என்பதை நான் சில இடங்களில் என்னுடைய கருத்துக்களை மௌனமாக கடந்து சென்றிருக்கிறேன். இருந்தாலும் மேலே இருப்பவர்கள் ஜாதியை பார்ப்பதில்லை, மனித நேயத்தோடு மக்கள் நல்லாக இருக்க வேண்டும் என்று பார்க்கிறார்கள். ஆனால் அவர்களும் எங்களுக்கும் உணர்வு இருக்கிறது, எங்களுக்கும் சில தேவைகள் இருக்கிறது, எங்களுக்கும் அடிப்படை வசதிகள் இருக்க தேவை என்பதை உணர்ந்து இங்க இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்கள் பாரத பிரதமர் Narendira modi அவரிடத்திலும் உள்துறை அமைச்சர் Amithsha அவரிடத்திலும் இவர்கள் எடுத்து உரைப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.